வருகின்ற ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி திருநங்கைகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. கலெக்டர் தகவல். திருநங்கைகளுக்கு ஒரே இடத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க ஏதுவாக பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் நலனுக்காக சமூக நலத்துறையின் கீழ் திருநங்கைகள் விவரங்களை பதிவு செய்து புதிய திருநங்கை அடையாள அட்டை, வாக்காளர் அட்டை, முதல்வரின் மருத்துவ காப்பீடு திட்ட அட்டை, ஆயுஷ்மான் பாரத் அட்டை மற்றும் ஆதார் அட்டையில் திருத்தம் செய்து வழங்குவதற்கான சிறப்பு முகாம் திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகத்தில் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற உள்ளது. அடையாள அட்டை பெறாத திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் முகாமில் கலந்து கொண்டு தங்களது ஆதார் அட்டை மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் விண்ணப்பித்து அடையாள அட்டையை பெற்று பயன்பெற வேண்டும் என திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார்.